ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து வேகமாக சில காரியங்களை கடகடன் நான் சொல்லி முடிகிறேன். சேர்ந்து நாம் தியானித்து ஜெபிக்கலாம். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கிடுங்க, நல்ல பாயிண்ட்ஸாக சொல்லி முடிக்கிறேன். இதில் என்ன சூழ்நிலை அப்படின்னா, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் பாவம் பெருகுது, கூக்குரல் பெருகுது. ஸோ இப்போ தேவன் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும்படி என்ன பண்றாரு, அங்க தூதர்களை அனுப்பி இருக்கிறார். இப்போ அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் யார் இருக்கிறா? லோத்து, லோத்துடைய மனைவி, அவனுடைய இரண்டு மகள்கள், இவங்கெல்லாம் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிறாங்க. இப்போ ஆண்டவர் அந்த லோத்துவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தூதர்கள் வந்து அங்க பேசுறத நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அதுல வாசிக்கலாம். முதல் பதிமூணு.
நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம்,
நாங்கள் இந்த ஸ்தலத்தை என்ன பண்ண போறோம்?
அழிக்கப் போகிறோம்.
அழிக்க போகிறோம்.
இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள்.
இவர்கள் கூக்குரல் பெரிதாயிருக்கிறது, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார். அப்ப அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை நாங்க என்ன பண்ண போறோம்? அழிக்க போறோம். அதுக்காக ஆண்டவர் எங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு? அனுப்பி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த தூதர்கள் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. ஓகே, இன்றைக்கு அந்த புத்திரர்களை குறித்து டக்கு டக்குன்னு அதுக்கு ஏற்றபடி இன்னொரு வெளிப்பாடை சொல்லி போக விரும்புகிறேன். இப்போ நம்மளை ஆண்டவர் இங்கே அனுப்பி இருக்கிறார். நாம் எதற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஸ்தலத்தை அழிப்பதற்கல்ல, இந்த ஸ்தலத்தை மறுரூபப்படுத்துவதற்கு. அன்றைக்கு தூதர்கள் சொன்னாங்க, இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை, இந்த ஸ்தலத்தை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார். இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்லணும், இந்த ஸ்தலத்தை ஆசீர்வதிக்கவும் இந்த ஸ்தலத்தை மறுரூபப்படுத்தவும் கர்த்தர் எங்களை அனுப்பியிருக்கிறார். Praise God. யார் யார் மறுரூபம் உண்டாகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தேவ பிள்ளைகள் என்கிற இடத்திலிருந்து தேவ புத்திரர்கள் என்கிற இடத்துக்கு ப்ரமோஷன் ஆகுறாங்க. Praise God, ஹalleluya. So இன்றைக்கு நல்லா உங்க மைண்டை புதிதாக்குங்க. அழிந்து போகணும்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது. ஹalleluya. எதையும் நான் மறுரூபப்படுத்தணும். Praise God. So அந்த மறுரூபத்தின் மனநிலை நமக்குள்ள என்ன செய்யட்டும், உண்டாகட்டும். ஓகே, ஸோ இப்போ அடுத்து என்ன செய்யலாம்? அடுத்து வாசிங்க. அப்பொழுது லோத்து
அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ண போகிற தன் மருமக்கள் மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள்,
ம் ம் பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்ப புறப்படுங்கள்.
கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான்.
ம்
அவனுடைய மருமக்கள் மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது.
இப்ப லோத்து பேசுறது அந்த மருமக்கள் மார்க்கு என்னதான் தெரியுதான்? பரியாசம் பண்ற மாதிரி. லோத்து என்ன சொல்றாரு? கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்க போறாரு, அதனால நீங்க அந்த பட்டணத்தை விட்டு என்ன பண்ணுங்க, புறப்பட்டு போங்கன்னு சொல்றாரு. ஆனா சொன்னா அந்த மருமக்கள் மாருக்கு என்னதான் தெரியுதான்?
பரியாசம்.
பரியாசம் பண்றதா தெரியுது. ஹல்லேலூயா. ஸோ இன்றைக்கு நாம சொல்றோம், அந்த பட்டணத்தை தேவன் மறுரூபப்படுத்த போறார் அப்படின்னா அந்த மூத்த ஊழியர்கள், அந்த அஸ்திவாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இது என்னதான் தெரியும்?
பரியாசம்.
இவங்க ஏதோ பரியாசம் பண்றாங்க, நடக்காததெல்லாம் என்ன பண்றாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு என்ன பண்றாங்க. ஆனால் அங்க பட்டணம் அழிந்ததா என்றால் அழிந்தது. இங்க ஸ்தலங்கள் மறுரூபப்படும் என்றால் அது மறுரூபப்படும். Praise God. இப்போ நம்ம நம்ம இங்க நடக்கிற கிரியைகளின் அடிப்படையில் கண்களில் பார்க்கிறத வைத்து நம்ம அப்படி யோசித்தோம்னா இந்த உலகம் பொல்லாங்கு நிறைந்த உலகம். ஆனா நீங்க இயேசு கிறிஸ்து இந்த கல்வாரி சிலுவையின் வழியாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த உலகம் பொல்லாங்கு நிறைந்த உலகம் கிடையாது, தேவனுடைய பரிசுத்த பர்வதம்.
ஆமென்.
Praise God. So இதற்காகத்தான் அவர் என்ன பண்ணார், ரத்தம் சிந்தினார். ஸோ அந்த மறுரூபம் என்ன செய்யும், உண்டாகும். அன்றைக்கு அந்த ஸ்தலத்தை என்ன பண்றார், அக்கினினால் கந்தகத்தினால் அவர் அழித்தார். ஆனால் இப்பொழுது இவ்வளவு தாமதமாகுதுன்னா காரணம் என்ன? தாமதமாக ஆக மனமாற்றங்கள் உண்டாகிறது, சீர் பொருந்துதல் உண்டாகிறது, மறுரூபம் உண்டாகிறது. Praise God. ஏன்னா இன்னைக்கு பாருங்களேன், ஒருவேளை நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் வந்திருந்தாலோ வேற மாதிரி காரியம்னா நான் மனமாற்றம் என்ன பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் சீர் பொருந்தலுக்குள்ள வந்திருக்க மாட்டேன். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் மறுரூபத்துக்குள்ள வந்திருக்க மாட்டேன். ஆனால் ஆண்டவர் நம்மை ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் நடத்தி கொண்டிருக்கிறார். இதே மாதிரி நான் எப்படி மனமாற்றம் அடைந்து சீர் பொருந்தி மறுரூபம் அடைந்து கொண்டிருக்கேனோ இதை போல இந்த பூமியையும் அவர் மனமாற்றத்துக்குள்ள கொண்டு வந்து சீர் பொருந்த செய்து இதை மறுரூபத்துக்கு நேராய் கொண்டு வருகிறார். அப்படி இல்லாத பட்சத்தில் என்றால் அவர் எப்போவோ என்ன பண்ணிருக்கலாம், அழித்து போட்டிருக்கலாம்ல. இப்ப அழிப்பதுதான் அவருடைய ஒரே நோக்கமா இருந்திருந்தால் ஏன் இவர் இவ்வளவு தாமதம் பண்ணணும்? அழித்து போட்டிருக்கலாம்ல. அப்ப ஆண்டவருக்கு அழிப்பது நோக்கம் அல்ல, மறுரூபப்படுத்துவது நோக்கம். Praise God. ஹalleluya. சோ நம்முடைய வாழ்க்கையிலும் எதையும் அழிப்பதல்ல, எல்லாம் மறுரூபமாக வேண்டும். ஹalleluya. ஓகே, சோ இப்போ அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்களுக்கு எப்படி தெரியுது, பரியாசம் பண்றதா? அதனால அவங்க என்ன பண்ணல, கூட என்ன செய்யல, அவங்க போறதுக்கு அவங்க ஆயத்தம் இல்லை. ஓகே, அடுத்து என்ன நடக்குது? அந்த கிழக்கு வெளுக்கிற நேரத்துல லோத்துடைய கையை பிடிச்சு என்ன பண்றாங்க, வேகமா அவங்க இழுத்து வெளியில கொண்டு வந்து விடுறாரு. பதினேழு வாசிங்க, அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு
அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார்.
ம் ம் ஓகே, நீ அழியாதபடிக்கு என்ன செய், நீ மலைக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அவர் வந்து சொல்றார். ஓகே, நீங்க நல்லா கவனிங்க. இப்ப இந்த மருமக்கள் மார் எத்தனை பேரு?
எத்தனை பேர்? லோத்துக்கு பிள்ளைங்க எத்தனை பேர்? ரெண்டு பேர். இப்போ அந்த ரெண்டு மருமக்கள் மாற கூட வாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், தப்பிச்சிருவோம், இந்த அழிவுல இருந்து என்ன பண்ணிடுறோம், நம்ம தப்பிச்சிரோம் அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கு அவர் பரியாசம் பண்ற மாதிரி இருக்குதா? ஆ அதனால நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், வரமாட்டோம், நாங்கள் இங்கே இருக்கோம்னு சொல்லி இருந்துட்டாங்க. இதனால யாருக்கு பாதிப்பு? அவங்களுக்கு பாதிப்பு தானே. செத்து போனாங்களா? அந்த பட்டணம் கந்தகத்தால் அக்கினினால அழிக்கப்படும் போது அதோடு கூட என்ன பண்ணாங்க? இப்போ மற்றவங்களை விட, ஏன்னா லோத்து எல்லார்ட்டையும் போய் என்ன பண்ணியிருக்க மாட்டாரு, சொல்ல முடியாது. இவங்களே பரியாசம் பண்றாங்க, அப்போ மற்றவங்க இது பண்ணுவோம். அப்போ வேண்டப்பட்ட அந்த மருமக்கள் மார்ட்ட போய் என்ன பண்றாரு, சொல்றாரு. இப்போ அந்த மருமக்கள் மார் என்ன பண்ணலை, அதுக்கு அவங்க இடம். இதில் ஒரு முக்கியமான காரியம் இருக்கு பாருங்களேன். என்ன நடந்தது அப்படின்னா, கடைசியா இப்போ இவங்க தப்பிச்சு அங்கே போறாங்க. இந்த லோத்துடைய மனைவி என்ன பண்ணிட்டாங்க, பின்னிட்டு பார்க்கான்னு சொன்னார் ஆண்டவர். ஆனால் அவங்க பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணா என்ன பண்ணிட்டாங்க, மாறிட்டாங்க. இப்போ இவர் அங்கே போய் சோவாருக்கு போயிட்டு மறுபடியும் மலையில போய் இருக்கிறாரு. இப்போ இருக்கும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு தவறு நடக்கு. என்ன தவறு நடக்கு? அதை கொஞ்சம் வாசித்து அதை சொல்லி முடிக்கிறேன். அதில் வாசிக்கலாம் பாருங்க. பத்தொன்பதாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனம் வாசிங்க.
பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடு கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள்.
ம் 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 ஓகே, அடுத்து முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது மூத்தவள் இளையவளை பார்த்து, நம்முடைய தகப்பன் முதிர் வயதானார், பூமி எங்கும் நடக்கிற முறைமையின்படியே நம்மோடே சேர பூமியிலே ஒரு புருஷனும் இல்லை.
அப்பொழுது ம் இப்போ அவங்களோட சேர்றதுக்கு யாரு கிடையாதான், புருஷர்கள்.
புருஷ இல்லை.
ஆனால் இவங்க சொல்றது ஒரு பக்கம் தவறு, அப்படிதானே? ஏன்னா எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க பூமியில. ஆனால் இவங்க ஏதோ அர்ஜென்ட்டாக என்ன பண்றாங்க, இன்னைக்கே கல்யாணம் முடிஞ்சு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இப்போ இந்த மாதிரி வார்த்தை வந்திருக்காது. எப்போ வந்திருக்காது தெரியுமா? எப்போ வந்திருக்காது? இவன் சொல்றாங்களா நம்ம கூட சேர்றதுக்கு பூமியில புருஷனே இல்லைன்னு சொல்றாங்களா? இந்த வார்த்தை வந்திருக்காது. எப்போ வந்திருக்காது? அந்த மருமக்கள் மார் லோத்துடைய பேச்சை மதித்து அவங்க கூட வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா என்ன நடந்திருக்காது, இந்த இந்த பிள்ளைங்க இப்படிப்பட்ட ஒரு சிந்தைக்கு என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அப்படி ஒரு தவறான சிந்தைக்கு போய் அங்கே ஒரு சந்ததி, மோவாப் அம்மோன்கிற ஒரு மிகப்பெரிய அருவருக்கப்பட ஒரு சந்ததி, தேவனுக்கு விரோதமான ஒரு சந்ததி எழும்பிட்டு. இதற்கு காரணம் அந்த ரெண்டு மருமக்கள்மார் வெளியில. ஸோ இப்படி சிலர் கீழ்ப்படியாததுனால அவங்களுக்கும் பாதிப்பு, கூட இருக்கிறவங்களுக்கும். இப்போ இந்த ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் திருமணம் முடிச்சிட்டு அதில் அவங்களுக்கு சந்ததி பிறந்திருக்கும். அது ஒரு பரிசுத்தமான சந்ததியை என்ன பண்ணியிருக்கும். லோத்து அன்னைக்கு அவர் கூப்பிடுறாரு, ஆனால் அந்த ரெண்டு பேரும் என்ன செய்ய மாட்டாங்கிட்டாங்க, வரமாட்டாங்க. அதனால அவங்களும் வம்பா போய் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என்ன பண்ணிட்டாங்க, வம்பா மாற்றி ரெண்டு தேசத்தையே என்ன பண்ணிட்டாங்க.
அருவருக்கப்படத்தக்க
பாருங்களேன், ஒரு சின்ன காரியம் மிகப்பெரிய நெகட்டிவ் எஃபெக்டை என்ன பண்ணுது?
கொடுத்து விட்டது,
அந்த ரெண்டு பேருடைய ஒரு சின்ன கீழ்ப்படியாமை மிகப்பெரிய பாதிப்பு என்ன பண்ணுது?
ஏற்படுத்தி விட்டது.
ஸோ நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ண வேண்டியிருக்கிறது, இருக்க வேண்டியிருக்கு.
இருக்க
ஹல்லேலூயா. ஓகே, அடுத்து இன்னும் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிகிறேன். இப்போ இந்த லோத்து ஒரு நெகட்டிவாக ஒரு வேலையை பார்க்குறாரு. அதை மட்டும் சொல்கிறேன்ல, கவனிங்க. என்ன வேலை பார்க்குறாருன்னா, ஆண்டவர் சொல்ல அந்த மலை நாட்டுக்கு என்ன செய், ஓடி போ அப்படின்னு சொல்றாரு.
போ,
ஆனால் இவர் கொஞ்சம் நோஞ்சா மாதிரி இருந்துட்டு என்ன பண்றாரு, என்னால் அந்த மலை நாட்டுக்குள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
போக முடியாது,
இந்த இன்னொரு பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்கு, இது பக்கமாகவும் இருக்கு சின்னதாகவும் இருக்கு, நான் என்ன பண்றேன், அங்க போய் நான் என்ன பண்ணிக்கிட்டுதேன்.
அங்கே இதுல இருந்துக்கிறேன்,
உடனே ஆண்டவர் சொல்ல, பரவாயில்ல, உனக்கு நான் இதுலேயும் உனக்கு என்ன பண்றேன், அனுகிரகம்.
செய்கிறேன்.
உண்மையிலே சொல்றேங்க, இதுல லோத்துக்கு அனுகிரகம் செய்யல, சோவார் ஊருக்கு அனுகிரகம் உண்டாகுது.
ஆமென்.
லோத்து வந்து அவனுடைய நெகட்டிவ் வீக்னஸ் அதுல சொல்றான், நான் மலைநாட்டுக்கு போகலை, இதுல இருக்க ஊருக்கு. ஆனா அந்த ஏரியா ஃபுல்லாவே தேவன் அழிக்கும்படி தான் தூதர்களை அனுப்பி இருக்கிறாரு. ஆனா இந்த வாதிக்கப்பட்ட நீதிமான் கொஞ்சம் வாதிப்படைஞ்சு போய், ஐயா என்னால் அங்கெல்லாம் போக முடியாது ஐயா, இந்த இதில் ஒரு சின்ன ஊர் நான் சொல்கிறேன், நான் இது வரைக்கும் லோத்து அந்த விஷயத்தை நெகட்டிவாக சொல்லியிருக்கேன், ஆனால் இப்போ இந்த விஷயத்தை சொல்லி சொல்கிறேன், பாசிட்டிவாக சொல்கிறேன். அவருடைய வீக்னஸ் கூட ஒரு சோவார் ஊருக்கு ரட்சிப்பாய் மாறினது.
ஆமென்.
Praise God.
ஹல்லேலூயா.
ஏன்னா அந்த ஊரும் அழிக்கப்பட வேண்டியது. இவன் கேட்குறான், ஐயா எனக்கு அந்த ஊருக்குள்ளே போக என்னை விடுங்க அப்படின்னு. ஒன்று சரி ரைட்டு போ, உனக்கு இதுலேயும் நான் என்ன பண்ணுறேன், அனுகிரகம்.
செய்கிறேன்.
கடைசியில் இவர் உள்ளே போறாரு. ஏன்னா இவர் உள்ளே போயிட்டாருன்னா அந்த பட்டணத்தை என்ன செய்ய முடியாது.
அழிக்க முடியாது. ஆமென்.
இது எந்த நீதிமான்னா வாதிக்கப்பட்ட நீதிமான்.
பாதிக்கப்பட்ட
வாதிக்கப்பட்ட நீதிமானின் நிமித்தமாக ஒரு ஊரு ஆசீர்வதிக்கப்படும், பாதுகாக்கப்படும்னா இன்னைக்கு நீங்களும் நானும் சாதிக்க பிறந்த நீதிமான்கள். Praise God. உங்கள் நிமித்தமாய், என் நிமித்தமாய், ஏங்க பயந்து ஒருத்தன் ஒரு ஊரை கேட்டு அங்க போனதுக்கே அந்த ஊர் காப்பாற்றப்பட்டதுன்னா, நீங்க தைரியமா ஒரு ஊரை கேட்டு அங்க போய் நீங்க இருந்தீங்கன்னா, அங்க போய் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா, உன்னை செய்தீர்கள் என்றால் அங்கே மிகப்பெரிய பாதுகாப்பும் உயர்வும் உண்டாகியிருக்கும். Praise God. இப்ப இந்த லோத்து காப்பாற்றப்பட்டது எதுக்கு தெரியுமா? லோத்து பெரிய நீதிமான்கிறதுனால என்ன பண்ணப்படல. Praise God. லோத்து எதனால காப்பாற்றணும்? அந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிங்க. பத்தொன்பதுல இருபத்தி ஒன்பது. தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து
தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை
லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில்
தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்.
Praise God. எப்படிலாம் ஆண்டவர் வச்சிருக்காரு பாருங்களேன். ஆபிரகாமின் நிமித்தமா லோத்து காப்பாற்றப்படுறாரு. லோத்து அந்த பட்டணத்தை விட்டு வெளியில கொண்டு வரப்பட்டு காப்பாற்றப்படுறாரு. லோத்து ஒரு ஊருக்குள்ள போன உடனே அவன் அங்க போனது நிமித்தமாய் ஆண்டவர் அந்த பட்டணத்தை என்ன பண்றாரு?
Praise God. So இன்றைக்கு இந்த ஒரு காரியத்தை நீங்க தரிசனமா எடுத்துக்கிடுங்க. ஆண்டவரே, என் நிமித்தமாய் என்னை சார்ந்தவர்கள் காப்பாற்றப்படணும். Praise God. அப்புறம் லோத்துவின் நிமித்தமாகவும் ஆண்டவர் என்ன பண்ற ஒரு கிராமத்தை காப்பாற்றுகிறார். Praise God. So ஆண்டவர் இந்த பூமியை அழிப்பதற்கல்ல, இதை மறுரூபப்படுத்த சித்தமாய் இருக்கிறார். ஸோ அந்த ஸ்தலத்தை நாம் மறுரூபப்படுத்த தேவன் நம்மை அனுப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ நாம இருக்கிற இந்த ஊத்துமலை என்ன மாறட்டும், மறுரூபம் அடையட்டும் எல்லா விதத்திலும். என்ன பிஸ்னஸில், நல்ல குணாதிசயங்களில், எல்லாவற்றிலும் நம்முடைய சபையை கொண்டு நம்மை கொண்டு நம்ம நல்லா ஜெபிப்போம், சில காரியங்களை செயல்படுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. எழுந்து.